ஓம் சாய்ராம். நம்ம சேனல் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நேத்து நாம சாய் சத் சரிதத்துல 8வது அத்தியாயத்துல சாய்பாபாவினுடைய தீவிர பக்தை ஒருத்தங்க சாய்பாபாவுக்கு எப்படியெல்லாம் நெய்வேத்தியம் வச்சு அவங்க வழிபட்டாங்க, அவருடைய கணவர் வந்து சாய்பாபா மேல நம்பிக்கை இல்லாம இருந்தது, அந்த பக்தை வந்து ஷீரடிக்கு தன் மகனுடன் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டது, அந்த பகுதியை வந்து நேத்து நாம பார்த்தோம். இன்னைக்கு அதோட தொடர்ச்சியா இரண்டாவது பகுதியை பார்க்க போறோம். அந்த அம்மாவினுடைய கணவர் வழி அனுப்பி வைத்ததும் அந்த அம்மாவும் தன்னுடைய மகனை கூட்டிக்கிட்டு ஷீரடிக்கு கிளம்பிட்டாங்க. ஷீரடிக்கு அவங்க வந்துகிட்டே இருக்காங்க. அதாவது ஒரு பேருந்துல வராங்க. உட்கார்ந்துகிட்டு யோசனை பண்ணிக்கிட்டே வராங்க. ஏன்னா அந்தந்த வேளை வரும்போது காலை, மதியம், இரவு பாபாவுக்கு நெய்வேத்தியம் வைக்கணும், இந்த இந்த நேரத்துக்கு இதை பண்ணணும் அப்படின்ற ஒரு அக்கறை. அந்த நேரத்தில் பாபா பசியோடு இருப்பாரு அப்படின்னு ஒரு அக்கறை அந்த அம்மாவுக்கு மைண்ட்ல அதே ஓடிக்கிட்டே இருக்கு. அப்ப அந்த மகன் கேக்குறாரு, என்னம்மா யோசனை? இல்லப்பா, நாம பாட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம், பாபாவுக்கு ஏதாவது நெய்வேத்தியம் வச்சிருப்பாரா அப்படின்னு யோசிக்கிறாங்க. இப்ப மாதிரியே அப்ப வந்து வாட்ஸ்அப் பண்ணி கேட்கறதுக்கு, ஃபோன் பண்ணி கேட்கறதுக்கு, மெசேஜ் பண்ணி கேட்கறதுக்கெல்லாம் அந்த காலத்துல வசதியெல்லாம் இல்லை. அந்த வசதியெல்லாம் அந்த காலத்துல இருந்திருந்தா அவர்களுடைய வழிபாட்டு முறையே ஒரு வேற லெவல்ல இருந்திருக்கும். ஆனா வேற வழி இல்லை, அந்த மாதிரி எதுவும் கேட்க முடியாது. அதனால அவங்க யோசிச்சுக்கிட்டே வராங்க, நெய்வேத்தியம் வச்சிருப்பாங்களா செஞ்சிருப்பாங்களா அப்படின்னு அந்த நினைப்பிலேயே பிரயாணம் பண்ணாங்க. இந்த மாதிரி அந்த பயணத்தின் போது ஒரு வயசான முதியவர் ஒருவர் வராரு. வந்துட்டு இந்த அம்மா கிட்ட கேட்கிறார், அம்மா ஏதாச்சும் இருந்தா சாப்பிட கொடுங்கம்மா, ரொம்ப பசிக்குதுமா அப்படின்னு அந்த முதியவர் சொல்றாரு. இந்த அம்மா அவர் சொல்றது காதுலயே வாங்கிக்கல. ஏன்னா அந்த அம்மாவுடைய மைண்டு ஃபுல்லா பாபாவுக்கு நெய்வேத்தியம் வச்சிருப்பாரா இல்லையா, தன் கணவர் பாபாவுக்கு அந்த நேரத்துக்கான உணவு சரியா செஞ்சு வச்சிருப்பாரா, இதே அவங்களுக்கு மைண்ட்ல ஓடுது. அந்த முதியவர் பசின்னு வந்து கேட்கிறது அந்த அம்மாவுக்கு காதுல விழவே இல்லை. அந்த முதியவர் அந்த அம்மாவை கடந்து போயிடுறார். போயிட்டு அதுக்கப்புறமா இந்த அம்மா தன் நிலைக்கு வராங்க. உடனே மகன் கிட்ட கேக்குறாங்க, டேய் என்னடா யாரோ வந்த மாதிரி இருந்தது, யாருடா அப்படின்னு கேக்குறாங்க. யாரோமா பசின்னு வந்தாங்க, நீ ஏதோ நினப்புல உட்காந்துக்கிட்டு இருந்த, அதனால அவங்க போயிட்டாங்கம்மா அப்படின்னு மகன் சொல்றாரு. அச்சச்சோ, இந்த பழம் இருந்ததேடா, சொல்லி இருந்தா கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. சரி விடுமா, எனக்கு அது தெரியாது, நீ இதெல்லாம் எடுத்துட்டு வந்தியா, பழமெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கியா, அந்த விஷயமே எனக்கு தெரியாது அப்படின்னு மகன் சொல்றாரு. ஆமாண்டா, பாபாவை பார்க்க போறோம், வெறும் கையோடவா போறது, அதனால பழம் எல்லாம் வச்சிருக்கேன். ஐயோ பாவம், அந்த பெரியவர் போயிட்டாரா, கூப்பிடுடா. அந்த மகன் திரும்பி பாக்குறார். அந்த பெரியவர் எங்க போனார்னே தெரியல.
உடனே இந்த அம்மா பதறாங்க. ஐயோ போயிட்டாருடா, போடா, என்ன புள்ளடா நீ, ஒரு வயசான ஒருத்தர் பாவம் ஏதோ பசின்னு வந்து கேக்குறாரு, நம்ம கிட்ட இருக்கிறது ஏதோ கொடுத்துருக்கலாம்ல, சரி விடுமா, அதான் நான் கவனிக்கலன்னு சொல்றேன்ல, ஏதோ நீ யோசனை பண்ணிக்கிட்டு இருந்த, நான் உன்னையே பாத்துக்கிட்டு இருந்தேனா, அவரை கவனிக்கலமா அப்படின்னு மகன் சொல்றாரு. அப்புறம் இப்படியே பேசிக்கிட்டே ஷீரடிக்கு வந்து சேர்றாங்க மகனும் தாயும். ஷீரடி கிராமத்துக்குள்ள போனதுக்கு அப்புறமா வழக்கம் போல பாபாவை சந்திக்கிறதுக்கு மசூதிக்கு போறாங்க. மசூதிக்கு போன நேரத்துல பாபா அங்க துணியை பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு. ஏதோ ஒரு எண்ண ஓட்டங்கள், அவர் என்ன நினைக்கிறாருன்னு யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரியான ஒரு ஏதோ ஒரு சிந்தனை அவருக்கு. உட்கார்ந்து துணியை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவரை சுற்றி பக்தர்கள் உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த பக்தர்கள்ல ஒரு பக்தையா இந்த அம்மாவும் தன் மகனோட போய் உட்கார்ந்துருக்காங்க. உட்கார்ந்த பிறகு எல்லாரும் தியானம் பண்றாங்க. பாபாவினுடைய அந்த சின்ன சின்ன அறிவுரைகள், அருளுரைகள் இதெல்லாம் கேக்குறாங்க. கேட்டதுக்கு அப்புறமா அந்த தியானங்கள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு போறாங்க. ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு போகும் பொழுது அந்த அம்மாவும் தன் மகனும் தன்கிட்ட இருந்த பழங்கள், அதாவது பாபாவை பாக்குறதுக்காக வாங்கிட்டு போனாங்க இல்லையா பழங்கள், அந்த பழங்களை அங்க எடுத்துட்டு போறாங்க. அந்த பழங்களை எடுத்துட்டு போகும்போது கூட அந்த அம்மாவுக்கு தன் மனசுல பாபாவுக்கு ஏதாவது தன் கணவர் நெய்வேத்தியம் வச்சிருப்பாரா அப்படின்ற எண்ணம் தான் ஓடுது. அவங்க பாபாவோட புண்ணிய ஸ்தலத்துல பாபாவை பாக்குறதுக்காக வந்திருக்காங்க. பாபாவோட பக்கத்துல தான் நிக்கிறாங்க. ஆனாலும் அந்த அம்மாவுக்கு வீட்டுல பாபாவினுடைய படத்துக்கு நெய்வேத்தியம் வச்சிருப்பாங்களா அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கு. பாபா இதை எல்லாத்தையுமே நல்லா உணர்றாரு. ஆனா ஒன்னும் சொல்லல. பிறகு அந்த அம்மா பாபாவினுடைய, அதாவது அந்த பக்தை பாதத்தை தொட்டு வணங்கும் பொழுது பாபா புன்னகை பூக்கிறார். அந்த அம்மாவுக்கு ஒண்ணுமே புரியல. பாபாவை பார்த்த ஒரு சந்தோஷம், அந்த அம்மாவுக்கு வார்த்தைகள் வரல. என்ன சொல்றது, இதெல்லாம் நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியா இருந்தது அந்த அம்மாவுக்கு. ஆனால் பாபாவை பார்க்கக்கூடிய அந்த ஒரு சந்தர்ப்பம் ஒரு பெரிய பொக்கிஷமான சந்தர்ப்பம்னு தான் சொல்லணும் அவங்களுக்கு. அந்த வாய்ப்பு அந்த அம்மாவுக்கு கிடைச்சது. அதை வார்த்தைகளால அந்த அம்மாவுக்கு வெளிப்படுத்த தெரியல. அந்த அம்மா கண்ணீரோட நிக்கிறாங்க. அப்ப பாபா கேட்கிறார், ஏன் அழற அப்படின்னு பாபா கேட்கிறார். இல்ல பாபா, நான் எல்லாம் உங்களை பாப்பேனான்னு நினைச்சேன், உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குவேனான்னு அப்படின்னு நான் ரொம்ப ஏங்கி போயிருந்தேன். எனக்கு எல்லாமே நடந்துருச்சு பாபா.
உங்களை நான் பார்த்துட்டேன், எனக்கு அது போதும் பாபா, என் வாழ்க்கையிலே இதுதான் ஒரு பெரிய லட்சியமா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இவன் தான் என் பையன் அப்படின்னு அறிமுகப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பாபா கேட்கிறார், சரி என்ன அது கையில ஏதோ கொண்டு வந்திருக்க, என்னது அது அப்படின்னு கேட்கிறார். பழம் பாபா, உங்களுக்காக தான் கொண்டு வந்தேன். நான் எப்பவோ கேட்டேன் எனக்கு பசிக்குதுன்னு, அப்போல்லாம் கொடுக்காம இப்போ கொண்டு வந்து கொடுக்கிறியே அப்படின்னு பாபா சொல்றாரு. அந்த அம்மாவுக்கு ஒண்ணுமே புரியல. என்ன பாபா சொல்றீங்க? ஆமாம்மா, எனக்கு எப்பவோ பசிக்குதுன்னு மத்தியானம் உன்கிட்ட கேட்டேன், உன் வீட்டுக்கு போனேன், அங்க ஒண்ணுமே இல்லை எனக்கு. சரி உன்கிட்ட வந்து கேட்டேன், நீயும் என்னை கவனிக்கவே இல்லையே அப்படின்னு பாபா சொல்றார். இந்த அம்மாவுக்கு ஒண்ணுமே புரியல. என்ன பாபா சொல்றீங்க? நாங்க தான் உங்களை பாக்குறதுக்கு இங்க வந்திருக்கோமே, என்னோட கணவர்கிட்ட வந்து உங்களுக்கு நெய்வேத்தியம் அதெல்லாம் வைக்க சொல்லிட்டு தான் வந்தேன் அப்படின்னும் போது அந்த அம்மாவுக்கு அப்பதான் புரியுது, தன்னுடைய கணவர் வந்து நெய்வேத்தியம் வைக்கல அப்படின்னு. ஆனா நம்ம கிட்ட வந்து நான் பாத்துக்கிறேன், நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து அந்த நேரத்துக்கான சமாதான வார்த்தைகள் எதுவுமே அவர் செய்யல அப்படின்னு அந்த அம்மாவுக்கு புரிஞ்சாலும் கூட நேரடியா கண்ணு முன்னாடி நிக்கிற அந்த பாபாவுக்கு தன் கையில் பழத்தை எப்படி நாம தராம இருந்திருப்போம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. அப்ப பாபா கிட்ட கேக்குறாங்க, பாபா நீங்க சொல்றது எனக்கு புரியல, என்ன பாபா சொல்றீங்க? நீங்க எப்ப வந்து பசின்னு கேட்டீங்க? பாபா சொல்றார், நல்லா யோசனை பண்ணி பாரு, நான் வந்து அம்மா பசிக்குது ஏதாவது இருந்தா கொடுங்கன்னு நான் கேட்டேன், நீ என்னை கவனிக்க கூட இல்ல, ஏதோ யோசனையில இருந்த, சரின்னு நானும் போயிட்டேன். அப்போதான் அந்த அம்மாவுக்கு புரிய வருது, பேருந்துல ஒரு முதியவர் நம்ம கிட்ட பழம் கேட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அப்ப சொல்றாங்க இல்லையா, பாபா பேருந்துல ஒரு வயசானவர் என்கிட்ட வந்து பழம் கேட்டாரு, அப்ப கூட நான் உங்களை தான் பாபா நினைச்சுக்கிட்டு இருந்தேன், உங்களுக்கு நெய்வேத்தியம் வச்சிருப்பாங்களா, உங்களுக்கு பூஜை பண்ணியிருப்பாங்களா, வீட்டில இருந்து நம்ம கிளம்பி வந்துட்டோமே, உங்களை யார் பார்த்துப்பாங்க அப்படின்னு நான் உங்களை தான் பாபா நினைச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. அப்போ பாபா சொல்றாரு, நான் தாம்மா உன்கிட்ட வந்து கேக்குறேன், ஆனா நீ எங்கேயோ இருக்கிற என் படத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கியே, நான் உன்கிட்ட தானே வந்து கேக்குறேன், நான் உன்னை தான் கேட்டேன் அப்படின்னும் போது அப்ப அந்த அம்மாவுக்கு புரிய வருது, நாம அக்கறையோட செஞ்ச அந்த நெய்வேத்தியங்களை வந்து பாபா தினம் தினம் ஏத்துக்கிட்டு இருந்திருக்காரு, நம்ம கையால அவர் உணவை கேட்டு வாங்கி சாப்பிடுறாரு அப்படின்னு அந்த உண்மையை, மிகப்பெரிய உண்மையை அந்த அம்மா உணர ஆரம்பிச்சாங்க. ஐயோ நீங்க தானா பாபா அது அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் அப்பதான் அந்த அம்மாவுக்கே வருது. யாரோ ஒரு முதியவர் அப்படின்னு நினைச்சாங்களே தவிர அது பாபாவினுடைய இன்னொரு உருவம் அப்படின்றது அந்த அம்மாவுக்கு புரியல. பாபா வந்து ஒரு சித்தர், அவர் எந்த உருவத்துல வேணும்னாலும் வரலாம், இப்படிதான் வரணும் அப்படிதான் வரணும்னு எல்லாம் கிடையாது. அந்த நேரத்துல கரெக்டா அந்த அம்மா கிட்ட தன்னுடைய உணவை கேட்க பாபா வந்திருக்கார் அப்படின்றத அந்த அம்மா அப்பதான் புரிஞ்சுக்கிறாங்க.
அந்த அம்மாவுக்கு அது தெரிய வரும்போது, நாம நம்ம வீட்டில இருந்து வந்துட்டாலும் கூட பாபா அந்த நேரத்துக்கு நம்ம கிட்ட இருந்து வந்து அந்த உணவை வாங்கி சாப்பிடுறதுக்கு தயாரா இருந்திருக்கார், நாம தான் அதை புரிஞ்சுக்கல அப்படின்றத அந்த அம்மா உணர ஆரம்பிச்ச பிறகு அந்த அம்மா பாபா கிட்ட காலில் விழுந்து சரணடைகிறாங்க, மன்னிப்பு கேட்கிறாங்க. ஐயோ பாபா, நீங்க தான் புரிஞ்சுக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, என்னை மன்னிச்சிடுங்க பாபா, நீங்க தான் என்னால உணர முடியல, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்ப பாபா சொல்றாரு, நீ தப்பு பண்ணலமா, நீ என்னையே நினைச்சிட்டு இருந்த, அதுல நீ உன்ன மறந்துட்ட, என்னையும் சேர்த்து மறந்துட்ட. அப்போ கூட பாபா தன்னுடைய பக்தியை குறை ஏதும் சொல்லாம தன்னுடைய பக்தியை, தன்னுடைய நினைப்பை, நீ எப்ப வந்து என்னையே நினைச்சுக்கிட்டு இருந்தியோ அப்போவே வந்து நான் உன் முன்னாடி வந்து நிப்பேன் அப்படின்றத உணர வச்சார். அதற்கு பிறகு அந்த அம்மா தன்னுடைய கைகளில் இருந்த பழங்களை தரும் பொழுது பாபா அதை பெற்றுக்கொண்டு எல்லோருக்கும் அந்த பழங்களை பிரசாதமாக தரும் பொழுது எல்லோரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பாபா வந்து நம்ம கிட்டையும் இருக்காரு, வெளியவும் இருக்காரு, தன்னுடைய பக்தர்களின் இல்லங்களிலும் இருக்காரு அப்படின்றத அந்த நொடி எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க. அதுதான் பாபா. நாம நினைக்கும் பொழுது நாம நினைச்சதும் உண்மையான அந்த நினைப்பிற்கு நேரடியாக வந்து காட்சி தரக்கூடியவர் தான் பாபா. ஆனா வேற உருவத்துல. இதுதான் சாய் சத் சரிதம்ல 8வது அத்தியாயம். உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஓம் சாய்ராம்.